சீறாப்புராணம் முன்னுரை. இப்பாடலின் ஆசிரியர் உமர் புலவர். அடர்ந்த காட்டில் வாழும் சிங்கம் தவிர்த்த மற்ற விலங்குகளுக்கும் அவ்வழியே வரும் மக்களுக்கும் பெரும் தொல்லை கொடுத்து வந்தது. இக்காட்டைக் கடந்து வந்த ஒருவன் முகமது நபியை வணங்கி கூறிய செய்தியும் நபி புலிக்கு அருள் செய்த விதத்தையும் இக்கதையில் காண்போம். புலி உறையும் இடம். நெடிய அகழி போன்ற ஓடையொன்று உண்டு. அதன் அருகே அடர்ந்த மரக்கிளைகளுடைய காடுதான் புலி உறையும் இடம். புலியின் தோற்றம். தன் வாலினால் தரையில் அடித்திடவும் உடல் நிமிர்ந்தும் நான்கு கால்களையும் மடித்து தரையின் மேல் படுத்தும் இரண்டு கண்களும் நெருப்பு பொறி கக்கவும் வெண்பற்கள் ஒளிவிடவும் வாயில் புலால் நாற்றம் வீசவும் முள் நெருங்கிய காட்டில் சினத்தோடு புலி இருந்தது. புலியின் வனத்திடை. கூர்மையான நகங்களை உடைய புலியானது சிங்கக் கூட்டங்களை மட்டும் விட்டுவிட்டு மற்ற விலங்குகளின் இறைச்சியை உண்ணும். பெரிய பனை போன்ற தும்பிக்கையினுடைய யானையின் கொம்புகளை பிடித்து இழுக்கும். யானையின் மார்பினை கீறி குருதினை குடித்து உறங்காது நின்று பெரிய பெரிய மலைகளும் அதிருமாறு இடியைக் காட்டிலும் அதிகமாக முழங்கும். புலியின் நிலை. கூர்மை பொருந்திய நகத்தினையும் திண்ணிய வலிமையினையும் உடைய அப்புலியானது முகமது நபியை பார்த்ததும் தனது வாலை வளைத்து அரிய உடல் நடுக்கமுற்று பைய பைய நடந்து வந்தது. குளிர்ச்சி தாங்கிய தளிர்போலும் திருவடிக் காட்சி கிடைத்ததென்று தன் தலையை தாழ்த்தி பணிந்து வணங்கியது.
முடிவுரை. முகமது நபி புலியை நோக்கி, நீ இன்று முதல் உயிர்வதம் செய்வதனை விடுத்து இவ்விடத்தில் இருந்து அகன்று வேறொரு காட்டிற்கு புகுவாயாக என்று அருளினார். அப்புலியானது முகமது நபியின் மணம் பொருந்திய தாமரை பூ போன்ற அடிகளை வணங்கி நல்லது நல்லது என்று சொல்லி புகழ்ந்தவாறே அவ்விடத்தை விட்டு நடந்து சென்றது.
பாடல். இன்று தொட்டிவன் நெறியினில் உயிர் செலுத்திடவே நன்று வேறொரு காட்டினில் புகுவென்றுரைந்த மன்றல் ஊன்றிய முகமதுநின் மலரடி வணங்கி நன்று நன்றெனப் போற்றியே நடந்தது வேங்கை.